வணக்கம் வீவர்ஸ் வெல்கம் டு யால் தமிழ் கட்சியின் இன்றைக்கு எங்கட கட்சியில் நாங்கள் சிவப்பரிசிமா புட்டு செய்து காட்ட போறேன் அதுக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இன்றைக்கு வந்து முட்டை பொரியல் செய்ய போறோம் அதாவது புட்டும் முட்டை பொரியலும் நான் இன்றைக்கு செய்து காட்ட போறேன் ரெண்டு கப் சிவப்பரிசிமா எடுத்து வச்சிருக்கிறேன் புட்டு செய்யறதுக்கு தேவையான தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கேன் இது ஒரு அரைக்கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன் அடுத்தது உப்பு தேவையான அளவு அடுத்தது சுடுதண்ணி இது வந்து புட்டு புட்டு புட்டாவிக்கிறதுக்கும் சுடுதண்ணி மா உப்பு தேங்காய் பூ இவ்வளவும் புட்டுக்கான பொருட்கள் அடுத்தது முட்டை பொறிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் மூன்று முட்டை வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கிறேன் பாத்தீங்கன்னா தெரியும் அதே மாதிரி

தண்ணியோட உப்பு கலந்து வச்சிருக்கிறேன் அதையும் நான் வந்து சேர்த்து தண்ணி ரொம்ப சுட சுட இருக்கணும் சூடா இருந்தா தான் புட்டு சோப்டா வரும் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கொள்ளுங்க ரொம்ப விடாங்க முதல்ல குறைவாவே தட்டி விடுங்க நல்லா கைய வச்சு குழச்சிடாங்க சுடுதண்ணி ரொம்ப சூடா இருக்கும் ஒரு அகப்ப காம்போ அல்லது கரண்டின்ற பின்பகுதியை வச்சோ நீங்கள் வந்து இத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள முடியும் இப்போ தண்ணி காண இடத்துல நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் சரி இப்ப நாங்கள் வந்து இத கையால குளச்சிடலாம் சூடாக தான் இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி கையை பாதுகாப்பாக வச்சு குளிச்சு கொள்ளுங்க சரி இப்போ நல்லா எல்லா மாவுலையும் தண்ணி பிறழ்கிற அளவுக்கு மாவு வந்து நல்லா குளிச்சு கொள்ளணும் இதை வந்து நாங்கள் இப்படி ஒரு கப் வச்சுடுவோம் இப்படி இருந்தேண்டா சரி இதே மாதிரி இருக்கிறதுல தான் நாங்கள் வந்து கொத்த முடியும் இதை வந்து இப்படி கொத்திடுவோங்க இப்போ இது வந்து கொத்தி முடியுது

தண்ணி கொதிச்சுட்டுது நாங்கள் வந்து புட்டு ரெடி பண்ண போறோம் இதுக்குள்ள இந்த தட்டு வந்து உள்ள போட்டுடுங்க உள்ள போட்டு உளத்துக்கு அதை திருப்பி போட்டுடுங்க இப்ப இதுக்கு முதல்ல தேங்காய் போடுவோம் தெரியாத விடையமாட்டு கேட்டா இல்ல எல்லாருக்கும் தெரியாமல் இருக்கும் சில பேருக்கு அதுக்காக முதல் தடவையாக புட்டு செய்றீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அடிப்படையாக தேவை அதுக்காகத்தானே இந்த தட்டு போடுறது கூட உங்களுக்கு காட்ட வேண்டி இருக்கிறது இதுக்குள்ள வந்து தேங்காப்பு போட்டுக்கொள்வோம் தேங்காப்பு உங்களுக்கு தேவையானால போட்டுக்கொள்ளலாம் விருப்பமானாக்கள் நிறைய போட்டுக்கள் எல்லாம் விருப்பம் இல்லாதாக்கள் குரகா போட்டுக்கள் எல்லாம் இதை வந்து ஒரு அளவு சின்ன ஸ்பூன்ல ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கொள்ளுங்க அங்க உள்ளுக்கு ஓகேவா இருந்தா சரி அளவு போடுறதுக்காக சும்மா நாங்கள் இதுல ஒரு கொஞ்சமா போட்டுக்கொள்வோம் ஒரு ஆறு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன் இதுக்கு மேல ங்க போட்டுக்கொள்ளலாம் அது கிட்ட தெரிய அதுக்கு மேல மீண்டும் நாங்கள் புட்டு புட்டுமாவே சேர்த்துக்கொள்ளலாம் அதுவும் ஒரு ஆறு கரண்டி அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க அதுக்கு மேல நாங்கள் பழிய தேங்காய் சேர்த்துக்கொள்ளலாம் ரெடி இப்ப நாங்கள் வந்து இதங்க வச்சிடலாம் அவிய வச்சுக்கலாம் மேல ஒரு மூடியும் போட்டு இதை மூடிடுவோம் இப்ப ரைட் இது வந்து நாங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்துல இது அவிஞ்சிடும் இப்ப நாங்கள் வந்து இந்த மூடியை போடலாம் இது சரியா போடணும்னு அவசியம் இல்லை சாதாரணமா நோங்களை வச்சுக்கொண்டாலே போதும் இதுல இருக்கிற இந்த ஓட்டை வழியாக இந்த ஹோல் வழியா இந்த ஆவி வந்து வெளியே வரும் ஆவி வழியில வந்துட்டு புட்டு எங்களுக்கு கன்ஃபார்மா அவிஞ்சிட்டுது ரெடி ஆயிருச்சு அப்படின்றத நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இப்ப சரியும் ஆவி வர்றது சரி இப்ப வந்து நாங்கள் புட்டு அவிஞ்சிட்டுது புட்டு இப்ப நாங்கள் இறக்கலாம் சரி நாங்கள் அழிஞ்சிட்டு இறக்குறோம் மற்ற புட்டையும் இப்ப நாங்கள் அவிக்க போறோம் அதே மாதிரி கடை தான் ஒரு வரையறை இருக்கும் இவ்வளவு சைஸ்ல வேணும் அப்படின்ட்டு நாங்கள் வீட்டில் என்னா தேவையான சைஸுக்கு நாங்கள் செய்து கொள்ள முடியும் திரும்பவும் நாங்கள் வந்து ரெண்டாவது அவிக்கிறதுக்கு இதை வந்து வச்சிடலாம் வச்சுட்டு மேல வளமை போலவே மூடி போட்டுடுவோம் சரி இப்போ நாங்கள் அடுத்த புட்டும் அவைச்சிட்டோம் அதையும் இறக்கிடலாம் நாங்கள் இப்போ புட்டு அவைச்சிட்டோம் பார்த்தீங்கன்னா தெரியுது அப்படி இருக்குன்ட்டு உண்மையாக ரெட் ரைஸ் புட்டு ரொம்ப நல்லா வந்திருக்குது இப்போ வந்து நாங்கள் முட்டை பறிச்சு காட்ட வாங்க இப்போ முட்டை எப்படி பறிக்கிறேன்னு சொல்லி உங்களை செய்து காட்டுறேன் இப்ப நாங்கள் இந்த இதில தான் முட்டையை வந்து மிக்ஸ் பண்ண போறேன் அதுக்கு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துடுவோம் பச்சை மிளகாயும் இதுலயும் சேர்த்துருங்க முட்டையை உடைச்சி இதுகளை நாங்கள் ஊத்தலாம் பார்த்து பார்த்து நீங்கள் வந்து உடைச்சி போட்டுருங்க இதுக்கெல்லாம் வந்து உப்பு தண்ணியும் சேர்த்து கொள்ள முடியும் உப்பு பவுடரும் சேர்த்துக்கொள்ள முடியும் நாங்கள் வந்து உப்பு பவுடர் சேர்க்கிறேன் துவையான அளவுக்கு போட்டுக்கொள்ளு எவ்வளோ உங்களுக்கு டேஸ்ட் துவையோ அந்த டேஸ்ட்டுக்கேட்ட மாதிரி நீங்க உப்பு போட்டுக்கொள்ளுங்க இதை வந்து நாங்களையும் மினி இப்படி அடிச்சு மிக்ஸ் பண்ணிடலாம் முட்டை வெங்காயமெல்லாம் சேரக்கூடிய மாதிரி உப்பும் சேர்த்து இப்படி நல்லா அடிச்சு இப்படி அடித்து நல்லா கலக்கிடணும் ரைட் கலக்கினதுக்கு பின்னாடி இதை அப்படியே வச்சுட்டு ஸ்டவ்வில் நல்லா பொறிக்கக்கூடிய ஒரு சட்டி வச்சிடுங்க ஸ்டவ்வை வந்து ஒன் பண்ணிடுங்க சூடாயின் சட்டி தேவையான அளவுக்கு என்ன விட்டுடுங்க என்ன உங்களோட விருப்பத்துக்குரியது உங்களுக்கு தேவைக்கிட்ட வகையில் நீங்கள் எல்லாம் ஊட்டுக்கள் எல்லாம் இதை இப்படி நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலுங்க மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்க இப்படியே உள்ள நடுவில் இருக்கிறத எடுத்து இந்த சைட்ல வந்து நீங்கள் சேர்த்து விடுங்க நிறைய பிரட்டி போட்டுட்டீங்கன்னா நிறைய நேரம் அது விட தேவையில்லை அந்த சாதாரண லோ ஃபிளேம்லயே இந்த முட்டை வந்து வெந்துடும் இப்ப நாங்கள் பொரிச்ச முட்டையை இதில் ஒரு முட்டை பொறிச்சிட்டோம் எண்ணெய் விட்டு கொள்ளுவோம் முதல் தரம் கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டு பொறிச்சு நாங்கள் இப்ப எண்ணெய் கொஞ்சம் குறைவா விட்டு பொறிக்க போறேன் ரைட் போதும் இப்ப என்ன கொதிச்சுட்டு இந்த முட்டையை இப்படி எதிர சேர்த்துருங்க திருப்பி போட்டுடலாம் இந்த முட்டையை சரி முட்டையில பாருங்க இது வந்து முதலாவது திறன் பொறிச்ச முட்டைய நான் வந்து திருப்பி டேன் பிரட்டி போட்டுறதுல எப்படி இருக்குது இப்ப அது முதல் திறன் நாங்கள் போடுற பக்கம் வந்து இந்த கலர்ல இருக்கும் செகண்ட் டைம் நாங்க பிரட்டி போட்டோம்னா இப்படி நோமலான்னு ஒரு கலர்ல இருக்கும் ஓகே இந்த இதுவும் எங்களுக்கு பொறிஞ்சிட்டு இந்த முட்டையும் நாங்கள எடுத்துடலாம் ஆயிட்டது நான் வேற ஒரு டிசுக்கு மாத்திட்டு புட்டும் முட்டப்பரியலும் அப்படி இருக்கின்ற காட்டுறேன் பாருங்க அப்படி இருக்கு சரி இப்போ வந்து நாங்கள் புட்டு ரெண்டு புட்டு வச்சிருக்கிறோம் ரெண்டு செட் புட்டு வச்சிருக்கிறோம் பாத்தீங்கன்னா அப்படி இருக்குன்னு தெரியும் உண்மையா ரொம்ப கலர்ஃபுல்லா ரொம்ப அருமையா இருக்குது அதே மாதிரி இது வந்து முட்டப்பரியல் புட்டுக்கும் முட்டப்பொரியலுக்கும் வேற ஒண்ணுமே தேவையில்லை அவ்வளவு டேஸ்டா இருக்கும் அப்படி செய்தான்னு சொல்லி ரெண்டையும் பார்த்துருப்பீங்க இது மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க இதுவேற நேரமும் எங்கட காணொலியை பார்த்தவங்க அனைவருக்கும் எங்களது நன்றி இது போன்ற இன்னொரு சிறந்த காணொலியை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் மறக்காம எங்க சேனலுக்கு புதிய உருவாள் எங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க பக்கத்துல இருக்கிற பெல்லை கிளிக் பண்ண மறக்காமல்